Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம இப்போ ரீசெண்டாக வெளிவந்திருக்க ஒரு சூப்பரான பர்மனெண்ட்டான கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனை உங்களுக்கு அதிகாரி லெவலில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கு எந்த வித எக்ஸ்பீரியன்ஸும் தேவையில்லை. நீங்கள் ஃப்ரெஷர்ஸ்னாலும் தாராளமாக இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் தான். சேலரியை பொறுத்த வரைக்கும் இனிஷியலே உங்களுக்கு ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து அறுபதாயிரம் வரைக்கும் பேசிக் பே சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் எக்கச்சக்கமாக அலவன்சஸ் இருக்கும். ஸோ அலவன்சஸ்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு மந்த் சேலரி அறுபதாயிரத்துக்கும் மேலே கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த போஸ்ட்டுக்கு ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்க டிசம்பர் ஐந்தாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. பர்மனெண்ட்டான சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். நம்ம தமிழ்நாட்டில் இருக்க முப்பத்தெட்டு மாவட்டத்தை சார்ந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்கள் ஃபோனுக்கே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான apply link and notification link எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ அவங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். முக்கியமாக இந்த வீடியோ ஒரு இண்டிபெண்ட் ரிவ்யூ வீடியோ தான். எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் போஸ்ட் பண்ணுறோம். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறது உங்களோட சொந்த விருப்பம் தான், ஓகேங்களா? ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் நமக்கு எங்கேருந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீல் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா லிமிடெட்லேருந்து, அதாவது சாயில் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இங்கேருந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பர்மனெண்ட்டான மத்திய அரசு நிறுவனம் தான். Major steel maker of the nation அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இங்கேருந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் நூற்றி இருபத்தி நான்கு மேனேஜ்மெண்ட் ட்ரைனிஸ் டெக்னிக்கல் கேட்டகரியில் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க, ஓகேங்களா? ஸோ டிசிப்ளின் வைஸ் இங்கே வேக்கன்சிஸ் பிரித்து கொடுத்துருக்காங்க. கெமிக்கல் டிசிப்ளினில் அஞ்சு வேக்கன்சிஸ் இருக்குது, சிவிலில் பதினான்கு, கம்ப்யூட்டர் கேட்டகரியில் நான்கு, எலக்ட்ரிக்கலில் நாற்பத்தி நாலு, இன்ஸ்ட்ருமெண்டேஷனில் ஏழு, மெக்கானிக்கலில் முப்பது வேக்கன்சிஸ், மெட்டலர்ஜி டிசிப்ளினில் இருபது வேக்கன்சிஸ் இருக்குது. மொத்தமாக நூற்றி இருபத்தி நான்கு வேக்கன்சிஸ் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. எல்லாமே பர்மனெண்ட் போஸ்டிங்ஸ் தான், ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்ட்டுக்கு கம்யூனிட்டி வாரியான வேக்கன்சிஸ் பிரேக்கப்புமே இங்கே கொடுத்துருக்காங்க. மொத்தம் நூற்றி இருபத்தி நான்கு வேக்கன்சிஸ். அதில் you are கேட்டகரிக்கு முப்பத்தஞ்சு வேக்கன்சிஸும், ஓபிசி என்சிஎலுக்கு முப்பத்தி ஒரு வேக்கன்சிஸும், எஸ்சி கேட்டகரிக்கு இருபத்தி ரெண்டு, எஸ்டிக்கு பதினெட்டு, இடபிள்யூஎஸ் கேட்டகரிக்கு ப பதினெட்டு வேக்கன்சிஸ், ஓகேங்களா? ஸோ வேக்கன்சிஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் பிடபிள்யூடி கேட்டகரிக்கு செவன் வேக்கன்சிஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? இந்த நோட்டிஃபிகேஷனோட க்ரூஷியல் டேட் டிசம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அந்த டேட்குள்ளே அவங்க கேட்குற ஏஜ் லிமிட், எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு மீட் ஆகுதுன்னா நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். ஸோ ஏஜ் லிமிட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வயது வரைக்கும் இருக்க மேல் அண்ட் ஃபீமேல் எலிஜிபிள். உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த்தில் டவுட் வரும் அப்படிங்கிற பட்சத்தில் அதையுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
டிசம்பர் ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழு இந்த டேட்டுக்கு அப்புறம் பிறந்தவங்க எலிஜிபிள். ஓகேங்களா? இந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் உங்களுக்கு ஏஜில் ரிலாக்ஸேஷன் இருக்குது. எஸ்சி எஸ்டினா ஃபைவ் இயர்ஸ் ஏஜில் ரிலாக்ஸேஷன் இருக்குது. அவங்க முப்பத்தி மூணு வயது வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஓபிசி கேட்டகரினா த்ரீ இயர்ஸ் ஏஜில் ரிலாக்ஸேஷன் இருக்குது. அவங்க முப்பத்தி ஒரு வயது வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். பிடபிள்யூடி கேட்டகரியாக இருந்தால், ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் டென் இயர்ஸ் ஏஜில் ரிலாக்ஸேஷன் இருக்குது. எஸ்சி எஸ்டினா ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஏஜில் ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஓபிசி என்சிஎல் கேட்டகரியாக இருந்தால் தேர்ட்டீன் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு பிடபிள்யூடி கேட்டகரிக்கு ஏஜில் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்ஸாக இருந்தால் ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? மினிமம் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா அவங்க கேட்குற குவாலிஃபிகேஷன் வந்து டிகிரியில் வந்து இன்ஜினியரிங், அதாவது பிஇ பிடெக்கில் சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மார்க் வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ என்னென்ன டிசிப்ளின் பார்த்தீங்கன்னா chemical, civil, computer, electrical, instrumentation, mechanical and metallurgy, இந்த டிசிப்ளின் ரிலேட்டடான கோர்ஸ் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும் பிஇ பிடெக்கில். ஸோ அதில் சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மார்க் வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்க அந்த டிசிப்ளினுக்கு என்ன டிசிப்ளின் நீங்கள் படித்த போஸ்டிங்ஸ் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் கெமிக்கல் டிசிப்ளின் இருக்க போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் கெமிக்கல் இன்ஜினியரிங் அல்லது technology, electro chemical engineering, so இது ரிலேட்டடாக படிச்சிருக்கீங்க, பிஇ பிடெக் முடிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிவில் இன்ஜினியரிங் போஸ்ட்டுக்கு நீங்கள் பிஇ பிடெக்கில் சிவில் இன்ஜினியரிங் முடித்தவங்க எலிஜிபிள். கம்ப்யூட்டர் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா computer science, computer science engineering, information technology, computer science and information technology முடித்தவங்க எலிஜிபிள். அல்லது த்ரீ இயர்ஸ் மாஸ்டர் டிகிரி வந்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் எம்சிஏ முடித்தவங்களும் கம்ப்யூட்டர் டிசிப்ளின் இருக்க போஸ்ட்டுக்கு விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ரிலேட்டடான டிசிப்ளின். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ரிலேட்டடான டிசிப்ளின்ஸ் எல்லாமே எலிஜிபிள் தான். Electrical engineering eligible, electrical machine, power systems and high voltage engineering, power plant engineering, electronics and power engineering, power electronics engineering, electrical instrumentation and control engineering, electrical and instrumentation engineering. So இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா electrical and mechanical engineering eligible, power engineering, electrical and power engineering, அதேமாதிரி எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங், இந்த மாதிரி டிசிப்ளினில் பிஇ பிடெக் முடிச்சிருந்தா எலிஜிபிள். அதேமாதிரி இன்ஸ்ட்ருமெண்டேஷன் போஸ்ட்டுக்கும் கொடுத்துருக்காங்க. Electronics engineering, electronics and instrumentation, electronics and in communication, electronics and telecommunication, electronics and control, industrial electronics, applied electronics engineering அல்லது technology, electronics design and technology, mechatronics, electronics and electrical, electronics and power electronics communication and instrumentation, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி. So இந்த மாதிரி அவங்க கொடுத்துருக்க டிசிப்ளின் நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. மெக்கானிக்கல் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சவங்க, மெக்கானிக்கல் அண்ட் ஆட்டோமேஷன் இன்ஜினியரிங் முடிச்சவங்க, ப்ரொடக்ஷன் அண்ட் இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங் முடிச்சவங்க, ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி முடிச்சவங்க. ஸோ இந்த மாதிரி டிசிப்ளின் வந்து நீங்கள் பிஇ பிடெக் முடிச்சிருக்கீங்கன்னா எலிஜிபிள். மெட்டலர்ஜிக்கல் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா metallurgical engineering, material science and engineering அல்லது டெக்னாலஜி, இண்டஸ்ட்ரியல் மெட்டலர்ஜி, இது ரிலேட்டடாக பிஇ பிடெக் முடிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா?
ஸோ இதில் நீங்கள் S C, S T, P W D category departmental கேண்டிடேட்ஸாக இருக்கீங்கன்னா நீங்கள் அந்த குவாலிஃபிகேஷனில் ஐம்பத்தைந்து சதவீதம் மார்க் வச்சுருந்தாலே எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த போஸ்ட்டுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன்ஸ் இருக்கும். அது சிபிடி எக்ஸாமாக உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த எக்ஸாம் உங்களுக்கு டென்டேட்டிவாக ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அல்லது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதோட எக்ஸாமினேஷன் சென்டர் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் சென்னை, சேலம், திருச்சிராப்பள்ளி இந்த மூணு லொக்கேஷன்ஸில் நீங்கள் எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணிக்கலாம். இந்த ஆன்லைன் எக்ஸாமினேஷனில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க, ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களை வந்து குரூப் டிஸ்கஷன் அண்ட் இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஆன்லைன் எக்ஸாமினேஷனில் உங்களுக்கு என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் மார்க்குக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். ரெண்டு பார்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்ட்டில் பார்த்தீங்கன்னா டொமைன் நாலேஜ் டெஸ்ட்டு, அதில் ஃபார்ட்டி மினிட்ஸ் உங்களுக்கு எக்ஸாம் நடக்கும் ஹண்ட்ரட் மார்க்குக்கு. செகண்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்டிடியூட் டெஸ்ட்டு எயிட்டி மினிட்ஸ் நடக்கும். அதில் ஹண்ட்ரட் மார்க்குக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா quantitative aptitude, English language, reasoning and general awareness இது ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் நீங்கள் ஆன்லைன் டெஸ்ட்டில் ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு group discussion and interview, so அதோட டீட்டெயில்ஸுமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட்டுக்கான ட்ரைனிங் பீரியட், இப்போ இப்போ நீங்கள் செலக்ட் ஆகிட்டு ஒன் இயர் ட்ரைனிங் பீரியட் முடிச்சதுக்கப்புறம் மேனேஜ்மெண்ட் ட்ரைனியாக நீங்கள் வந்து ப்ரொமோட் ஆகி ஒர்க் பண்ணுவீங்க. அந்த ஒர்க்கில் நீங்கள் ஒன் இயர் ப்ரொபஷன் பீரியட் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுத்துருவாங்க. இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் மேனேஜர் ஈவன் கிரேடில் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் மேனேஜ்மெண்ட் ட்ரைனியாக ஒர்க் பண்ணுறப்ப மந்த்லி சேலரி ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து அறுபதாயிரம் வரைக்கும் இருக்கும். நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ரைனிங்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அறுபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்ட்டுக்கு சேலரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த சேலரி இல்லாமல் உங்களுக்கு என்னென்ன அலவன்சஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படிங்கிற லிஸ்ட் அவுட் இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் சாயிலோட பிளான்ட்டு, யூனிட், மைன்ஸ் லொக்கேஷன்ஸ் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா W W W dot SAIL dot co dot ஐஎன்கிற இந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் போய்ட்டும் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். அல்லது W W W dot SAIL careers dot காம்ங்கிற வெப்சைட்டில் போய்ட்டும் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். வேலிடான மெயில் ஐடி, ஃபோன் நம்பர் கொடுத்து தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸோ அப்ளை பண்ணுறப்ப என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதே பிடிஎஃப்ல கொடுத்துருக்காங்க. ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் S C, S T, P W D category, ex serviceman, departmental கேண்டிடேட்ஸ்க்கு முந்நூறுரூபா ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கவங்க general, O B C, N C L, E W S candidates இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது ரூபா ஃபீஸ் பெய்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து அப்ளை பண்ணுறதுக்கான ஸ்டெப் பை ஸ்டெப் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காங்க. எப்படி லாகின் பண்ணணும், எந்த ஸ்டெ ஆப்ஷனில் போயிட்டு லிங்க் எடுக்கணும், ஸோ இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே இங்கே கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு central government job opportunity. So all Indian citizens இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். இந்த போஸ்ட்டுக்கு டிசம்பர் ஐந்தாம் தேதி வரைக்கும் நீங்கள் அவங்க கொடுத்துருக்க இந்த ரெண்டு வெப்சைட்டில் போய்ட்டு ஆன்லைனில் விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கிங்க. Thank you so much and bye.